வணக்கம் மக்களே! நம்ம இப்போது மலையோ ஏற ஆரம்பிச்சிட்டோம். திருப்பூர்லேருந்து போலுமலை வரைக்கும் ஒரு நாள் பயணம் வந்திருந்தோம். அடிவாரத்தில் பைக்கை நிப்பாட்டிட்டு நான் சொல்லியிருந்தேன், இதுக்கு மேலே மண் பாதை ரொம்ப மோசமாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன். ஆரம்பமே பாருங்கள் இப்படி இருக்குது. சைடில் எந்த தடுப்பும் இல்லை. ரோடும் மழை பெஞ்சதுனால அரிச்சிட்டு போயிருக்கும் போல இருக்குது. அதனால ரோடு ரொம்ப மோசமாக தான் இருந்தது. நம்ம வேற எடுத்துகிட்டு வந்தது ஸ்போர்ட்ஸ் பைக் இல்லைனாலும் ஒரு ஃபேரிங் பைக்கு. இங்கே கல்லெல்லாம் சரளங்கள்லாம் டயரில் பட்டு தெரிச்சு வண்டி நல்லாவே அடி வாங்குச்சு. நானும் ஷூ போடாமல் வெறும் ஸ்லிப்பர் தான் போட்டு போயிருந்தேன். அதில் கால்லேயும் நல்லாவே அடிபட்டுச்சு. இந்த மாதிரி ரொம்ப கரடுமுரடான இடத்துக்கு போகும்போது ஒரு ஷூ, பேசிக்கான ஒரு ஷூவாவது போட்டு போகணும். அப்போ தான் நம்ம கால் கொஞ்சமாவது பத்திரமா இருக்கும். பாவம் என் பைக்கு கருவாச்சி நினச்சிருப்பா, என்னடா இவன் நம்மளை போட்டு இந்த பாடுபடுத்துகிறானே இந்த ரோட்டில் கொண்டு வந்துட்டு அப்படின்னு. ஆமாம் மக்களே, கிட்டத்தட்ட ஒரு 240 கிலோமீட்ரு பயணம் பண்ணி எப்படியோ அடிவாரம் வந்துட்டோம். இந்த ஒரு 6 கிலோமீட்ரு மோசமாக இருக்குன்றதுக்கோசரம் மேலே போய் பார்க்காம எப்படி திரும்ப முடியும்? அதனால தான் சரி இவளை கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கலாம், என்ன வந்தாலும் செலவு பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஏற ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துலேயே எனக்கே கை டயர்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வண்டி நம்ம ஒரு பக்கம் ஓட்டினா கல் ஏறி அது ஒரு பக்கம் இழுக்குது. அதை வேற கண்ட்ரோல் பண்ணணும். அது போக ஃபஸ்ட்டு செகண்டு தான் இழுக்குது மேக்ஸிமம். செகண்டை தாண்டி யோசிக்கவே முடியல. வண்டி சும்மா கட கட கடன்னு தட்ட வேற ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு கியரில் போட்டு மேலே இழுத்தா வண்டி பர்ரு பர்ருன்னு போகுது. எனக்கா மனசே கேட்கல, என்னடா இது நம்ம பிள்ளைய போட்டு ரொம்ப படுத்துகிறோமோ அப்படின்ட்டு. சரி என்னானாலும் சரி அவளை நம்ம பார்த்துக்கலாம், ஆனது ஆச்சு, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்படியே பொறுமையாக மேலே ஏற்றுவோன்ட்டு ஃபஸ்ட்டு செகண்டு இது 2 கியர் மட்டும்தான் அப்படியே போட்டு பொறுமையாக மேலே ஏற ஆரம்பித்தேன். சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பான இதாக இருந்தது. கொஞ்சம் வழுக்கி இழுக்கி விட்டு விழுந்தோம்னா நம்ம நிலமை என்னங்கிறது நமக்கு தெரியலை. அதனாலேயே ரொம்ப வேகமாக போகாமல் கொஞ்சம் பொறுமையாக அப்படியே நிதானமாக போயிட்டு இருந்தேன். இதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த ரோட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு வண்டி இருக்குது. அந்த வண்டியை வாங்கிட்டு நம்ம அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த ரோட்டில் ஒரு ட்ரிப்பு போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. கோல் செட் பண்ணியிருக்கேன், அது நடக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன். இதோ பாருங்கள், இந்த பாறையை வெட்டி இந்த இடத்த செஞ்சாங்களா, இல்லை இந்த பாறை மழை பெஞ்சு இப்படி அரிச்சிருக்கா, இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றுமே சத்தியமாக தெரியலை. ஆனால் இந்த மாதிரி இடத்த யார் கண்டுபிடிச்சா, எப்படி இதெல்லாம் உள்ளூர் மக்கள் அவங்க இதுக்காக பயன்படுத்துனாங்களா? ஆனால் மேலே ஒரு மண்டபம் இருக்குது, ஒரு சின்ன கோவில் இருக்குது.
அது நல்லா அதனால தான் இங்கெல்லாம் வராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கேருந்து சூரிய உதயம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நான் மேலே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அது அப்படி தோணுச்சு. நல்லா ஜனவரி மாதம் இல்லைன்னா டிசம்பர் மாதம் போனோம்னா அப்படியே மேகத்துக்கு மேலே நின்று நம்ம சூரியன் உதயமாகறத பார்க்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் அங்கே எப்படி குளிர் இருக்கும், அங்கே எப்படி நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும்னு தெரியாது. அது ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் அழகு இருக்க இடத்துல ஆபத்தும் இருக்கும். எல்லாமே நம்ம ஒரு அனுபவிச்சு தான் ஆகணும். இதோ பாருங்க, போயிட்டு ரிட்டர்ன் வரவங்கலாம் இங்கேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே பொறுமையாக மேலே ஏற்றுவோம். இந்த இடம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா ரொம்ப கல் முள்ளுமா இருந்தது. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, டயர் கீர் எதுவும் போட்டு எரிஞ்சிருமோன்னு ஒரு பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஷார்ப்பான கல்லெல்லாம் இருந்துச்சு. அதான் மக்களே, இதோ பாருங்கள் இந்த மலை. இந்த மலையோட பாதை, மலையை வெட்டி அது மேலே தான் பாதை போட்டிருக்காங்க. அது பார்க்குறக்கு இன்னுமே அழகாக இருக்கும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் ஆபத்து இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து நம்மளோட ஸ்பீடு மேக்ஸிமம் 20 to 25 தான் போகணும். அப்போ தான் நம்ம சர்வே ஆக முடியும். ரொம்ப வேகமாக போகணும்னு நினச்சோம்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதேமாரி பார்த்திங்கன்னா மேலே பைக்கில் போனோம்னா ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து 20 ரூபா வாங்குறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அங்கே ஒரு சின்ன கடை இருக்குது. அவர் தான் இந்த இடத்த காண்டாக்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னாரு. அவர்கிட்ட தான் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்து, இந்த மாதிரி நிறையா ஊர்லேருந்து ஆட்கள் வருவாங்க, அதிகமாக இங்கே பெங்களூர்லேருந்து வருவாங்க தம்பி அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்லிகிட்டு இருந்தார். அப்படியே பேசிக்கிட்டே ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அடுத்து மேலே ஏற ஆரம்பிக்க வேண்டியதுதான் மக்களே. நன்றி மக்களே.